எந்த தேசத்தில் நீ இருந்து தொலைபேசியில் நாம் கதைப்போம். நண்பா, உன் முகம் பார்க்காமலே உன் பேச்சையும் நான் கேட்பேன். என் கண்களும் தாங்காமலே அழுதேதான் கண்ணீரும் தீர்ந்தே போகும், கண்ணீர் தீர்ந்தே போகும். நண்பா, அயல்நாட்டின் ஆடம்பரத்தை அனுபவிக்க சென்றாயடா. நண்பா, நம் சொந்த நாட்டின் சொர்க்கத்தை விட்டு தன்னந்தனியாய் தவிக்கின்றாயே தாயகத்தின் நினைவில் அங்கு. நான் ஒன்று உன்னிடம் கேட்க வேண்டும். நம் ஊர் நடுவே நாம் கூடி விளையாடிய உயர்ந்த ஆலமரம் உனக்கு நினைவுள்ளதா? உன் வீட்டு முற்றத்தின் வேப்பமரம் உனக்கு நினைவுள்ளதா? நாம் கிட்டிப்புல் விளையாடிய கிரவல் ரோடு ஞாபகம் உள்ளதா? நண்பர்கள் நாம் கூட்டாஞ்சோறு கூடி சமைத்துண்டோமே, ஞாபகம் உள்ளதா? நம் ஊரில் சிலர் இப்போது உயிரோடு இல்லை. இதையெல்லாம் நினைத்து நீ அழுததுண்டா? நண்பா, உன்னை காண நான் காத்திருக்கின்றேன். உன் வரவை எதிர்பார்த்திருக்கின்றேன்.